இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். ஆக்டர் சாந்தனுவுக்கு பெஸ்ட் ஆக்டர் அப்படின்ற அவார்டை கனடா தமிழ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தந்திருக்காங்க ப்ளூ ஸ்டார் படத்துக்காக. இந்தியன் சினிமாவுடைய மிகப்பெரிய ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ் அண்ட் மியூசிஷியன் போன்ற சினிமா டெக்னீஷியன் நிறைய பேர் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஜி பிரகாஷ் அவர்கள், எம் எஸ் பாஸ்கர் அவர்கள், பார்க்கிங் படத்துடைய டைரக்டரான ராம் அவர்கள் அண்டு ஷாருக்கானும் அவார்டு வாங்கியிருக்காரு, மோகன்லாலும் அவார்டு வாங்கியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாருக்குமே நம்மளுடைய தினமலர் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ரியோராஜ் நடிப்பில் ரெடியாக இருக்க திரைப்படம் ஆண் பாவம் பொல்லாதது. இந்த படத்தோடைய தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸை ஏஜிஎஸ் சினிமாஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் இந்த படம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி பயங்கர கிராண்டாக ரிலீஸ் ஆக போகுது. தளபதி கச்சேரி அப்படின்ற சாங் தான் ஜனநாயகன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்க போது. இந்த சாங்கை பாடியிருக்கவர் தளபதி விஜய் அவர்கள். அண்ட் இந்த சாங்கை அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லை தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணணும்னு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. பவன் கல்யாணுடைய நடிப்பில் ரெடியாக இருக்க திரைப்படம் ஓஜி. இந்த படத்துடைய பட்ஜெட் அப்படின்றது இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த படத்துடைய ப்ரீ பிஸ்னஸ் முந்நூறு கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படம் ஐம்பது கோடி ரூபாய் ப்ராஃபிட்டை தந்திருக்கு. அண்ட் டான் இந்த திரைப்படத்துடைய பார்ட் த்ரீல ரன்வீர் சிங் நடிக்கிறாரு. இந்த படத்துடைய வில்லனா தமிழ் ஆக்டர் ArjunDass தான் நடிக்கிறாரு. அண்ட் இந்த படத்தோட ஹீரோயினா கிருத்தி சோனம் நடிக்கிறாங்க. இந்த படம் அர்ஜுன் தாஸுக்கு ஹிந்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணி தரும்ன்ற டாக்ஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அல்லு அர்ஜுன் இப்போ அட்லியோட டைரக்ஷன்ல படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல நாலு ஹீரோயின் அஞ்சு ஹீரோயின்ற நிறைய டாக்ஸை நம்ம பேசியிருக்கோம். அண்ட் இதில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்க போது, இல்லை டைம் ட்ராவலாக இருக்க போது, இல்லை ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமாக இருக்க போதுன்ற விஷயங்களையும் நம்ம பேசியிருக்கோம். அடுத்து என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, அல்லு அர்ஜுன் அட்லி ப்ராஜெக்டை முடிச்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ஒரு பீரியாடிக்கலான சப்ஜெக்டில் ராஜமௌலி கூட இணைய போகிறாரு. அந்த ப்ராஜெக்ட் இன்னும் பயங்கர பிரம்மாண்டமாக ரெடி ஆகுன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இந்த படத்துடைய டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் மோகன்லால் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாரு. அவரும் அவருடைய கால் ஷீட்டை அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துலேருந்து கொடுத்துருக்காருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. லோகேஷ் கனகராஜ் ஆஃப்டர் கூலியோடைய ஃப்ளாப்புக்கு அப்புறமா நிறைய சர்க்கிளை பார்த்துக்கிட்டே இருக்காரு. மிக முக்கியமாக ரஜினி கமல் சேர்ந்து பண்ண வேண்டிய திரைப்படத்தை அவர் டைரக்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அந்த படம் நடக்கல. அண்ட் அதுக்கு முன்னாடியே அமீர் கான் வந்து இவருடைய டைரக்ஷனில் படம் நடிக்கிறதா இருந்தது. அந்த படத்துடைய டைட்டில் கூட இரும்பு கை மாயாவேன்னு. அந்த கதையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூர்யா அவர்கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த கதையும் இப்போ ட்ராப் ஆயிருக்கு. அடுத்து கைதி டூ அப்படின்ற ப்ராஜெக்ட்டும் ட்ராப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கைதி டூ கம்பல்சரியாக நடக்க போகுது. கார்த்தி அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிருக்காரு. அப்படியே லோகேஷ் கனகராஜும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பழைய கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த ப்ராஜெக்டை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்ற டாக்ஸும் இருக்கு. காந்தாரா சாப்டர் ஒன் இந்த படத்தோடைய அஃபீஷியல் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ட் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அண்ட் இந்த தமிழ் ட்ரெய்லரில் யார் ரிஷப் ஷெட்டிக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் மணிகண்டன். ரொம்ப லைவாக அவருடைய வாய்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராகவே தமிழ் டப்பிங் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஜனநாயகன் இந்த திரைப்படத்துடைய தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸை ரோமியோ பிக்சர்ஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் இந்த தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்கன்றது அஃபீஷியல் அப்டேட்டாக வந்திருக்கு.